lalsalaam படம் முதல் நாள் புக்கிங்கே இத்தனை கோடியா? மகளுக்காக மட்டும்தான் படம், ஆனா பிடிக்கல, மன வருத்தத்தில் rajini. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கி இருக்கிற lalsalaam திரைப்படம் பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. சூப்பர் star ரஜினிகாந்த் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு ரசிகர்களிடம் அதிக எதிர்பார்ப்பு காணப்படுது. இதனால அட்வான்ஸ் ப்ரீ ரிலீஸ் புக்கிங்ல lalsalaam படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில முதல் நாள் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் குறித்து தகவல் வெளியாகி இருக்கு. 3 வைராஜா வை படங்களை தொடர்ந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கி இருக்கிற திரைப்படம் தான் lalsalaam. ஐஸ்வர்யாவோட மூன்றாவது படமான லால் சலாம்ல மகளுக்காக சூப்பர் star ரஜினியும் நடிச்சிருக்காரு. ஹீரோவா இல்லாம rajini கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிறது lalsalaam படம் மீதான எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி இருக்கு. ரஜினியோட காட்சிகள் 15 நிமிடங்கள் மட்டுமே இருக்கும்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போது 45 நிமிடங்களுக்கும் மேலாக இருக்கும்னு சொல்லப்படுது. சூப்பர் ஸ்டாரோட விஷ்ணு விஷால், விக்ராந்த் இருவரும் லீடிங் ரோல்ல நடிச்சிருக்காங்க. கிரிக்கெட் விளையாட்டை பின்னணியா வச்சு ஜாதி, மதம் என அரசியலையும் சேர்த்து lalsalaam படத்தை இயக்கி இருக்காங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். முக்கியமா மத அரசியலுக்கு எதிரான படமா இது இருக்கும்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதனால lalsalaam படத்துக்கு மீதான எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ராமர் கோயில் விசிட்டு ஊபி முதலமைச்சர் யோகியோட காலில் விழுந்து ஆசி வாங்கியதுன்னு ரஜினியை சுத்தி பல சர்ச்சைகள் இருக்கு. இதனிடையே அவரோட மகள் ஐஸ்வர்யாவும் எனது அப்பா சங்கி இல்ல அப்படின்னு lalsalaam இசை வெளியீட்டு விழாவில் ஆவேசமா பேசி இருந்தாரு. இத்தனை அட்ராசிட்டிகளுக்கும் நடுவுல rajini மத அரசியலுக்கு எதிரான படத்துல நடிச்சிருக்கிறது தான் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே படத்தை பார்த்த ரஜினிக்கு படம் பிடிக்கலைன்னும் மகளுக்காகத்தான் இந்த படத்துல நடிச்சாருன்னு, படம் சொதப்புனா இருக்கிற இமேஜும் டேமேஜ் ஆகிடும்னு மன வருத்தத்துல இருக்காருன்னு கோலிவுட் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்படுது. இந்த நிலையில lalsalam pre release advance booking படத்திற்கு பாசிட்டிவான வரவேற்பை கொடுத்திருக்கான். சென்னை, மதுரை, கோவை, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற சிட்டி ஏரியாக்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதும் டிக்கெட் புக்கிங் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கு. இதனால lalsalaam திரைப்படம் முதல் நாளில் மட்டும் உலகம் முழுவதும் 5 கோடி ரூபாய் வரை வசூலிக்கும்னு சொல்லப்படுது. lalsalaam முழுமையான ரஜினியோட படமா இல்ல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் முதல் நாள் வசூல் 5 கோடி வரை இருக்கும்னு வெளியான தகவல் படக்குழுவினரை மகிழ்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. அதே போல ரஜினியோட கேமியோ ரோல் நல்லா இருந்துச்சுன்னா lalsalaam 100 கோடி ரூபாய் கிளப்ல கூட ஈஸியா இணைஞ்சிடும் அப்படின்னு பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.